ஓம் ஸ்ரீ துர்கா தேவியை நமக. துர்கா தேவியை துதியுங்கள் - பல துதிகள் பாடி மகிழுங்கள். துர்க்கையின் நாமம் தேனாய் இனிக்கும் விந்தையை பாடி மகிழுங்கள். துர்கா தேவியை துதியுங்கள் - பல துதிகள் பாடி மகிழுங்கள். துர்க்கையின் நாமம் தேனாய் இனிக்கும் விந்தையை பாடி மகிழுங்கள். துர்கா தேவியை துதியுங்கள் - பல துதிகள் பாடி மகிழுங்கள். காக்கும் கரங்கள் பதினெட்டு - அவள் கருணையின் வடிவம் நவசக்தி. ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னையே ஓம் சக்தி ஓம் சக்தி. காக்கும் கரங்கள் பதினெட்டு - அவள் கருணையின் வடிவம் நவசக்தி. படைத்தல் காத்தல் அருளல் எனவே காட்டும் துர்க்கையின் திருக்கோலம். துர்கா தேவியை துதியுங்கள் - பல துதிகள் பாடி மகிழுங்கள். துர்க்கையின் நாமம் தேனாய் இனிக்கும் விந்தையை பாடி மகிழுங்கள். துர்கா தேவியை துதியுங்கள் - பல துதிகள் பாடி மகிழுங்கள். பாயும் நதிகள் அவளேயாம் பரந்த உலகம் அவளேயாம். ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னையே ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி அன்னையே ஓம் சக்தி ஓம் சக்தி. பாயும் நதிகள் அவளேயாம் பரந்த உலகம் அவளேயாம். விண்ணும் மண்ணும் அவளேயாம் விரிந்த அண்டங்கள் அவளேயாம். துர்க்கா தேவியை துதியுங்கள் பல துதிகள் பாடி மகிழுங்கள். அழியா உண்மையும் துர்க்கையம்மா அறிவும் ஒளியும் துர்க்கையம்மா (ஓம்சக்தி ஓம்சக்தி அன்னையே ஓம்சக்தி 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 அன்னையே ஓம்சக்தி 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 அன்னையே ஓம்சக்தி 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 அன்னையே ஓம்சக்தி ஓம்சக்தி)2 அழியா உண்மையும் துர்க்கையம்மா அறிவும் ஒளியும் துர்க்கையம்மா அனந்த நிறையும் துர்க்கையம்மா நாம் அடைந்திடும் பொருளும் துர்க்கையம்மா. துர்க்கா தேவியை துதியுங்கள் பல துதிகள் பாடி மகிழுங்கள். துர்க்கையின் நாமம் தேனாய் இனிக்கும் விந்தையை பாடி மகிழுங்கள். துர்க்கா தேவியை துதியுங்கள் பல துதிகள் பாடி மகிழுங்கள். ஓம்சக்தி ஓம்சக்தி அன்னையே ஓம்சக்தி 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 அன்னையே ஓம்சக்தி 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 அன்னையே ஓம்சக்தி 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 அன்னையே ஓம்சக்தி ஓம்சக்தி.